ஆட்டு வத்தல் உப்பு கண்டம்பாங்க, அதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக அம்மியில் நசுக்கி அருமையாக வந்து குழம்பு பண்ண போகிறோம்.
உப்பு கண்ட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போட்டு சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது, குழம்பு சூடாக இருக்குது. உப்பு போட்டுமா கொஞ்சோண்டு.
அப்படியே கறி மாரி அருமையாக வெந்து அப்படியே தொலை தொலைன்னு இருக்குது.
எப்பயும் போல் நம்ம முத முதல்ல ஆரம்பித்த rabbit blood herbal hair oil. இது வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் ஆயில். உங்களுக்கு முடி கருமையாகும், நல்லா வளரும், அடர்த்தியாகும். முடி இல்லாத இடத்துலையும் முடி வளரும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பயன் தரக்கூடிய எண்ணெய் இது. வந்து நம்மள்ட்ட இரநூறு எம்எல் ஐநூறு எம்எல் இருக்குது. இரநூறு எம்எல் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். ஐநூறு எம்எல் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும்.